ஒரு ஏழை விதவையை பார்த்து ஆண்டவர் அழாதே என்று சொன்னார். இன்றைக்கு அழாதே அப்படிங்கிற சப்ஜெக்ட் தான் நான் உங்க கூட தியானிக்க போறேன். லூக்கா சுவிசேஷம் ஏழாம் அதிகாரம் கிட்டத்தட்ட நீங்க அந்த பதினோராம் வசனத்திலிருந்து பதினேழாம் வசனம் வரைக்கும் படிச்சீங்கன்னா ஒரு சம்பவம் எழுதப்பட்டிருக்கு அழகா. என்ன? ஒரு விதவை தாய் தனக்கு நம்பிக்கையா இருந்த ஒரே மகனை மரணத்துக்கு பறி கொடுத்துட்டாங்க. அந்த விதவையினுடைய அல்லது அந்த கைம்பெண்ணினுடைய மகன் மரித்து போனார், ஒரே மகன். இப்போ அந்த உடலை அடக்கம் பண்ணுவதற்கு தூக்கிட்டு போறாங்க. அந்த பெண் அழுது கொண்டே அந்த உடலோடு கூட நடந்து வர்றாங்க. அந்த பாடையை தூக்கிட்டு போகும்போது அந்த தாய் கண்ணீரோடு கூட அழுது கொண்டே வருகிறதை பார்க்கிறோம். நல்லா கவனிச்சுட்டு வாங்க, இது ரொம்ப முக்கியமான ஒரு சப்ஜெக்ட், சரியா? வ- வழியில கர்த்தர் அவர்களை சந்திக்கிறார். கர்த்தர் எதிர்கொண்டு வந்து நிற்கிறார். நாயின் அப்படிங்கிற ஊர்ல இந்த சம்பவம் எல்லாம் நடக்குது. ஆண்டவர் வழியில அந்த ஏழை விதவையினுடைய கண்ணீரை பார்க்கிறதை பார்க்கிறோம். ஒரு மரணம், அங்கே ஒரு கண்ணீர், ஜீவாதிபதி இரண்டையுமே சந்திக்கிறதை பார்க்கிறோம். அழுகையையும் பார்க்கிறார், மரணத்தையும் பார்க்கிறார். அந்த கண்ணீரை அவரால் தாண்டி செல்ல முடியலை. உடனே அந்த அந்த விதவை தாயை பார்த்து, பெண்ணே அழாதே, டு not வீப், அழாதே அப்படின்னு சொல்லி அந்த வாலிபன் பக்கமாக திரும்பி அவனை உயிரோடு கூட எழுப்புகிறார். மரித்தவனை உயிரோடு கூட எழுப்புகிறார். உயிரோடு கூட எழுப்பி, நீங்கள் தொடர்ந்து படிச்சுட்டே வாங்க, அதில் பியூட்டிஃபுல்லாக இருக்கும். அந்த பதினைந்தாம் வசனத்தில் அவனை அவன் தாயினிடத்தில் ஒப்புவித்தார். கவனிக்கிறீங்களா? அந்த மனுஷனை, அந்த வாலிபனை தேவன் உயிரோடு கூட எழுப்பின பொழுது அவன் எழுந்து உட்கார்ந்து எதையோ பேசுகிறான். அவன் உட்கார்ந்து பேச தொடங்கினான்னு போட்டிருக்கு. ஆண்டவர் என்ன பண்றாங்க? அவனை அவன் தாயினிடத்தில் ஒப்புவித்தார் அப்படின்னு போட்டிருக்கு. ஆட்டோமேட்டிக்காக எழுந்து அவன் அவங்க அம்மாட்ட தான் போக போகிறான். ஏன் இப்படி எழுதப்பட்டிருக்கு இந்த வசனம் அப்படின்னா, ஆண்டவர் அந்த வாலிபனை உயிரோடு கூட எழுப்பியதற்கு காரணம் என்ன அப்படின்னா, அந்த ஏழை தாயினுடைய கண்ணீர் தான். கவனிக்கிறீங்களா? இந்த மரணமும் கண்ணீரும் ஒன்றோடு ஒன்று இணைந்திருக்கிறது. இந்த இடத்துல மட்டும் இல்லை, பல இடங்களில் பைபிளில் பார்க்கிறோம். மரணமும் கண்ணீரும். தேவன் நாம் விடுகிற அந்த கண்ணீர் அவருடைய இருதயத்தை அசைக்கிறது. தேவன் நாம் விடுகிற அந்த கண்ணீர் மேல் பிரியமாக இருக்கிறதில்லை. நாம் அழுவதை உங்களுக்கு தெரியும் இல்லையா? அழுகை என்பது வேதனையின் வெளிப்பாடு தானே, அப்படி தானே? நம்முடைய உள்ளம் உடைந்து போகும்போது, நாம் வேதனைப்படும்போது அழுகிறோம். ஸோ வேதனையின் வெளிப்பாடு தான் அநேக நேரம் கண்ணீர். அப்போது அந்த அழுகையில், அந்த வேதனை நிமித்தம் வருகிறதான அந்த அழுகையில் தேவன் பிரியமாக இல்லை. நாம் அழக்கூடாதுன்னு தான் விரும்புகிறார். அழாதே, அழாதே. நீங்கள் நல்லா கவனிச்சு பாருங்க. யோவான் சுவிசேஷம் அந்த பதினோராம் அதிகாரத்தில் கூட லாசரு மரித்து போயிட்டார். லாசருவை ஆண்டவர் இயேசு உயிரோடு கூட எழுப்ப போகிறார். அது ஆண்டவருக்கு தெரியும். ஆனால் அந்த இடத்துல, அந்த குறிப்பிட்ட இடத்துல அந்த அற்புதம் நடப்பதற்கு முன்பு நீங்கள் படித்து பார்த்தீங்கன்னா அந்த முப்பத்தி மூணுலேருந்து முப்பத்தஞ்சாம் வசனம் வரைக்கும், யோவான் சுவிசேஷம் பதினோராம் அதிகாரம் முப்பத்தி மூணுலேருந்து முப்பத்தஞ்சு படிச்சிங்கன்னா அங்கே இயேசு கிறிஸ்து ஆவியிலே கலங்கினார்னு போட்டிருக்கு. அவர் கண்ணீர் விட்டார்னு போட்டிருக்கு. ஏ எதை கண்டு அவர் கண்ணீர் விட்டார்? அவர் ஏன் கண்ணீர் விட்டார்? ஏன் கண்ணீர் விட்டார் என்பது முப்பத்தி மூணாம் வசனத்தில் அழகா போட்டிருக்கு. இவர்கள் அழுகிறதை பார்த்தபோது, மார்த்தாளுடைய அழுகை, மரியாளுடைய அழுகை, கூடியிருந்த யூதர்களுடைய அழுகை, அந்த அழுகையை பார்த்த உடனே அவருக்கு நல்லா தெரியும் உயிரோடு கூட எழுப்ப போறோன்னு. ஆனாலும் அந்த கண்ணீர் அவருடைய இருதயத்தை தொட்ட போது அவரும் கண்ணீர் விட்டார் அப்படின்னு தானே பார்க்கிறோம். கண்ணீர் விட்டார், ஆனால் அவனை உயிரோடு கூட எழுப்பினார். நல்லா கவனிச்சுட்டே வாங்க பிரதர்ஸ், அம்மா, அன்பு சகோதர சகோதரிகளே, தயவுசெய்து இந்த செய்தியை நல்லா கவனிங்க. நான் கண்ணீரையும் மரணத்தையும் இணைத்து உங்க கூட பேச போறேன். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து மனதுருகின பல இடங்கள், அவர் கண்ணீர் விட்ட பல இடங்கள் மரணத்தோடு கூட இணைந்திருக்கிறதை பார்க்கிறோம். இந்த விதவையின் மகனை எழுப்பின பொழுது அங்கே விதவையின் கண்ணீர், அந்த மகனுடைய மரணம். லாசருவை உயிரோடு கூட எழுப்பின பொழுது அங்கே ஒரு மரணம், அதோடு கூட லாசருவின் சகோதரிகளுடைய கண்ணீர், யூதர்களுடைய கண்ணீர். நீங்கள் இதே போல தான் ராஜாக்களுக்கு வந்தீங்கன்னா பழைய ஏற்பாட்டில் அங்கே எசேக்கியாவுடைய கண்ணீர். எசேக்கியாவுக்கு மரணம் வரப்போகிறது. ஆண்டவர் சொல்லிட்டாங்க, நீ மரிக்கும் தருவாய் வந்து விட்டதப்பா, you are going to die, நீ மரிக்க போகிறாய், அதனால் உன் காரியங்களெல்லாம் நீ சரி செய்து கொள்னு சொன்னபோது எசேக்கியா அந்த மரணத்தை தாங்க முடியாதவராக அழுகிறார், அழுகிறார், கண்ணீர் விடுறாரு. என்ன அப்போ ஆண்டவர் சொல்கிற பதில் என்ன தெரியுமா? அந்த ஜபத்துக்கு பதில் என்ன தெரியுமா?
உன் கண்ணீரை கண்டேன், உன் விண்ணப்பத்தை கேட்டேன், உன் விண்ணப்பத்தை கேட்டேன், உன் கண்ணீரை கண்டேன். இங்கேயும் பாருங்க, கண்ணீர் மரணம் இணைந்திருக்குது. பார்த்தீங்களா? இணைந்திருக்குது. மரணத்து நிமித்தம் வர்ற கண்ணீர். நல்லா கவனிச்சுட்டே வாங்க, நல்லா கவனிச்சுட்டே வாங்க. மரணத்துக்கும் கண்ணீருக்கும் சம்பந்தம் இருக்கிறது, சம்பந்தம் இருக்கிறது. மரணம் நமக்கு வேதனையை கொடுக்குது, சரியா? ஒரு பிரிவு நமக்கு வேதனையை கொடுக்குது. ஒரு மனிதன் இந்த உலகத்தில் செத்து போகும்போது அவனோட உறவினர்கள் கண்ணீர் விடுகிறார்கள். மனைவியோ மகனோ பெற்றவர்களோ கண்ணீர் விடுறாங்க. அந்த கண்ணீரில் தான் மிகுந்த வேதனை இருக்கு. மரணம் ஒரு பட்டயம், அது உருவ குத்தக்கூடியதாக இருக்கிறது. இந்த மரணத்தை, மரணத்து நிமித்தம் வரக்கூடியதான கண்ணீரை தேவன் காணாதவரை போல போக அவரால் முடியல, அவரால் முடியல. கவனிக்கிறீங்களா? அப்போ எசேக்கியாவுக்கு பதினைந்து வருடங்களை தேவன் கூட்டி கொடுக்கிறதற்கு காரணம் எசேக்கியாவினுடைய கண்ணீர். அதனால்தான் உன் விண்ணப்பத்தை கேட்டேன், உன் கண்ணீரை கண்டேன். எபிரேயர் ஐந்து ஏழு படிச்சு பாருங்க. அங்க நம்முடைய இரட்சகராக இயேசு கிறிஸ்துவனுடைய கண்ணீரை குறித்து எழுதப்பட்டிருக்கு. என்ன எழுதியிருக்கு? அவர் மாம்சத்தில் இருந்த நாட்களில் தம்மை மரணத்தினின்று ரட்சிக்க வல்லவரை நோக்கி பலத்த சத்தத்தோடும் கண்ணீரோடும் வேண்டுதல் செய்தார்னு எழுதியிருக்கு இல்லையா? மரணத்தினின்று ரட்சிக்க வல்லவரை நோக்கி. அங்கேயும் மரணம் வருது. நல்லா கவனிங்க. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து பரிசுத்தமுள்ள தம்முடைய பரம தகப்பனை நோக்கி கண்ணீரோடு ஜெபித்தார்னு எழுதப்பட்டிருக்க இடத்துல, பலத்த சத்தத்தோடு ஜெபித்தார்னு எழுதப்பட்டிருக்கிற இடத்துல மரணம் வருகிறது. தம்மை மரணத்தினின்று ரட்சிக்க வல்லவரை நோக்கி பலத்த சத்தத்தோடும் கண்ணீரோடும். ஸோ இந்த மரணம் சம்பந்தப்பட்டதான கண்ணீர் நல்லா கவனிச்சிட்டவாங்க, ரொம்ப ரொம்ப முக்கியமானது. மரணம் சம்பந்தப்பட்டதான கண்ணீர் தேவனை அசைக்கிறது. மரணமே அவருக்கு பிரியமில்லாத ஒன்று தான். கண்ணீர் அவருக்கு பிரியமில்லாத ஒன்று தான். கவனிக்கிறீங்களா? தேவன் உள்ள உடைகிறார், மனதுருக்குகிறார். இப்போ இதெல்லாம் நான் சொல்லிட்டு வர்றதுக்கு ஒரு காரணம் இருக்குங்க. என்ன தெரியுமா? ஆண்டவராக இயேசு கிறிஸ்து செய்த அவருடைய பிரசங்கங்கள் எல்லாம் அவர் மறக்காமல் ஒரு வார்த்தையை, உபதேசத்தை மீண்டும் மீண்டும் செய்து கொண்டே இருந்தார். அது என்னன்னா, அழுகையும் பற்கடிப்புமுள்ள இடம் ஒன்று உண்டு.
நல்லா கவனிங்க. அழுகையும் பற்கடிப்புமுள்ள இடம் ஒன்று உண்டு, அது நித்தியமான இடம். அதற்குள்ளே போகிறவர்கள் அதிலிருந்து திரும்ப வரவே முடியாது. இதை ஆண்டவராக இயேசு கிறிஸ்து பிரசங்கித்தது போல வேறு யாரும் பிரசங்கிக்கலை. பவுல் அந்த அளவுக்கு பிரசங்கிக்கலை, பேதுரு பிரசங்கிக்கலை, பழைய ஏற்பாட்டில் யாரும் அதிகமாக பிரசங்கிக்கலை. ஆனால் தேவனுடைய குமாரன் அதை குறித்து பிரசங்கித்தார். நீங்கள் அவருடைய உபதேசங்கள் பைபிளில் ஆண்டவர் செய்த உபதேசங்களை படித்து பாருங்க. நிறைய மத்தேயுல படித்து பாருங்க. ஆண்டவர் ரொம்ப அழகாக சொல்லுவாங்க, பாவம் செய்கிறவர்கள், அக்கிரமக்காரர்கள், தேவனுடைய சித்தத்தை செய்யாதவர்கள், தேவனுக்கு எதிர்த்து நின்றவர்கள், அவருடைய நீதிக்கு எதிர்த்து நின்றவர்கள், கவனிக்கிறீங்களா? தேவனுக்கு துரோகிகளாய் மாறி போனவர்கள், இவங்கெல்லாம் போய் இருக்க போகிற, என்றென்றும் இருக்க போகிற ஒரு இடம் அழுகையும் பற்கடிப்பும் நிறைந்த ஒரு இடம். அப்ப அங்கேயும் கண்ணீர், அது நித்திய மரணம். ஒருவேளை சரீர மரணம் ஒரு நித்திய மரணம் என்று சொல்ல முடியாது. ஏன்னா மரணத்துக்கு பின்பும் வாழ்கிறோம், சரியா? எல்லாரும் உயிரோடு கூட ஒரு நாள் எழும்ப போகிறோம். தேவனுடைய சிங்காசனத்துக்கு முன்பு ஒரு நாள் நம்ம எல்லாரும் நிற்க போகிறோம். நித்திய மரணம் என்பது எதுவென்றால் இரண்டாம் மரணம் என்று அழைக்கப்படுகிற அந்த அழுகையும் பற்கடிப்பும் நிறைந்த இடம், புறம்பான இருள்னு சொல்லப்பட்டிருக்கு. அங்கதான் தேவனுடைய பிரசன்னம் இல்லை, அங்கதான் தேவ சமூகத்தை உணர முடியாது. அங்க அந்தகாரமும் பேய்களும், ஏன்னா அது பேய்களுக்காக உண்டாக்கப்பட்ட இடம்தான். நரகம் என்பது அழுகையும் பற்கடிப்பும் உள்ள இடம்னு பைபிளில் சொல்லப்பட்டிருக்கிறது. சாத்தானுக்காகவும் அவனோடு கூட இருக்கிற ஆவிகளுக்காகவும் தேவனால் முன்குறிக்கப்பட்ட இடம் அது. ஓகே, பிசாசுக்கும் அவன் தூதர்களுக்கும் ஆயத்தமாக்கப்பட்டதானது தான் நரகம். ஆனால் மனிதர்கள் அக்கிரமத்தினால துன்மார்க்கத்தினால மற்றவர்களுக்கு விரோதமாய் எழும்பி அநீதி செய்து அக்கிரமம் செய்து தேவனுக்கு விரோதமாய் எழும்பி அநீதி அநியாயம் செய்யும்போது தேவனுடைய நியாயமான தீர்ப்பு அவங்க மேலே வெளிப்பட்டு அவங்க எங்கே போகிறாங்க? அழுகையும் பற்கடிப்பும் உள்ள அந்த இடத்துக்கு போகிறாங்க. அந்த அழுகையில் கூட தேவன் பிரியப்படுகிறவர் அல்ல. பிரியமானவர்களே, என் அன்பு சகோதர சகோதரிகளே, நித்தியமான அழுகைக்குள்ளே நாம் போவது நம்முடைய இரட்சகராக இயேசு கிறிஸ்துவுக்கு பிரியமானதல்ல. அந்த ஏழை விதவையினுடைய கண்ணீர், அவங்க மகனுடைய மரணத்தை குறித்து அந்த பெண் உள்ள உடைந்து விட்ட கண்ணீர் அவரை அசைத்தது உண்மை. அந்த மகனை எழுப்பி அவன் தாயினிடத்தில் அந்த மகனை ஒப்பு கொடுக்கிறார்.
லாசரு மரித்த பொழுது சகோதரிகள்லாம் அழுதாங்களே, அந்த அழுகை கர்த்தரை உடைத்தது உண்மை, அவரும் கண்ணீர் விட்டார். எசேக்கியா மரித்த போது மரிக்கும் தருவாயில தேவனை நோக்கி கண்ணீர் விட்டாரே, அந்த கண்ணீரும் தேவனை அசைத்தது. பதினைந்து வருடங்கள் எசேக்கியாவுக்கு ஆண்டவர் கூட்டி கொடுத்தார். அப்போ இப்படிப்பட்டதான கண்ணீரின் மேலே அவர் பிரியமாக இல்லை, அது அவருடைய உள்ளத்தை உடைக்கிறது. அவர் நமக்கு ஜீவனை கொடுக்கத்தான் விரும்புகிறார். நாம் என்றென்றும் அழியக்கூடாது என்று அவர் விரும்புகிறார். நாம மரணத்தை ஜெயிக்க வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். அப்போ இந்த கண்ணீரே அவரால் தாங்க முடியலையே, இந்த டெம்பரவரி டெத்து நிமித்தம் நம்ம அழுகிறோமே, இதையே இரட்சகர் இயேசுவால தாங்க முடியலையே, கண்ணீர் விடுறாரே. நித்தியமான மரணத்தை குறித்து அவர் எவ்வளவு நம்மேல் கரிசனை உள்ளவராக இருப்பார். கவனிக்கிறீங்களா? அதனால தான் அந்த நித்திய அழுகைக்குள்ள போயிடக்கூடாது. அந்த பற்கடிப்பு, பல்ல கடிச்சுக்கிட்டு அவ்வளோ வேதனை, இருபத்தி நாலு மணி நேரமும் பற்கள் கடிக்கப்பட்டிருக்கும், அவ்வளவு வேதனை நிறைந்த ஒரு இடம், வலி நிறைந்த ஒரு இடம், தண்டனை, நித்திய தண்டனை. அதனால்தான் அதற்கு மரணம் என்று பெயர், இரண்டாம் மரணம். அந்த இடத்துக்குள்ள, அந்த வேதனைக்குள்ள, அந்த அழுகைக்குள்ள நாம் போவது இரட்சகருக்கு பிரியமல்ல, பிரியமல்ல. அந்த கண்ணீரை அவரால் பார்க்க முடியாது. அதனால் தான் தம்முடைய கடைசி சொட்டு இரத்த வரையிலும் அவர் நமக்காக சிந்தினார். கவனிக்கிறீங்களா? அழாதே. அதான் இன்றைக்கு சப்ஜெக்ட். இன்னைக்கு தியானத்துக்கு நான் எடுத்துக்கொண்ட வார்த்தை அழாதே, அழாதே. எல்லா அழுகையும் குறிக்கிறது. இந்த பூமியில வாழும் பொழுது நாம் பல விதங்களில் வேதனைப்படுறோம், கண்ணீர் விடுறோம். அதுல பெரிய கண்ணீர் நாம் நேசித்தவர்கள் மரித்து போகும்போது நாம் அறியாம நம்முடைய உள்ள உடைந்து போகிறது. அந்த கண்ணீரை அவரால் பார்க்க முடியல. பைபிளில் படித்த வரைக்கும் அவர் அற்புதங்களை செய்கிற இடமெல்லாம் இப்படிப்பட்ட இடமா தான் இருக்கு. அவரும் கண்ணீர் விடுகிறார், அற்புதங்களை செய்கிறார். கவனிக்கிறீங்களா? அப்ப இந்த கண்ணீரே தேவனால தாங்க முடியலையே, தாங்க முடியலையே, அற்புதத்தை செய்கிறாரே. கவனிங்க, நித்தியமான கண்ணீர் இருக்குதே, நித்தியமான அழுகை இருக்குதே. அதனால்தான் ஆண்டவர் அதை முன் முன்னாலேயே பேசியிருக்கிறாங்க, முன்னாலேயே பேசியிருக்கிறாங்க. அங்க போயிடாதீங்க, அது அழுகையும் பற்கடிப்பும் உள்ள ஒரு இடம். அழுகையும் பற்கடிப்பும் உள்ள ஒரு இடம். நீங்க ரெண்டையுமே நல்லா கவனிக்கணுங்க. இன்னைக்கு இருக்கிற நிறைய பிரசங்கியார்கள் அதை பற்றி பேசுறதில்லை, நரகத்தை பற்றி பேசுறதில்லை, அந்த வேதனையை பற்றி பேசுறதில்லை, அந்த அழுகையை பற்றி பேசுறதில்லை. இயேசு கிறிஸ்து பேசினதை அநேகர் இன்றைக்கு பேசுவதில்லை. பயம், பேசுவதில்லை. ஏன் பேசுவதில்லைன்னு எனக்கு தெரியல. ஆனால் நம்முடைய ஆண்டவர் பேசியிருக்கிறார். பாவம் அங்கே கொண்டு போய்விடும், ஆத்தும மரணம் அங்கே கொண்டு போய்விடும். நீங்க கிறிஸ்தவராக இருக்கலாம் அல்லது கிறிஸ்தவர் அல்லாதவராக இருக்கலாம், பாவம் உங்களை அந்த அழுகைக்குள்ளே கொண்டு போயிடும், நித்திய அழுகைக்குள்ளே கொண்டு போயிடும். அதை தேவன் விரும்பலை, கொஞ்சம் கூட விரும்பலை. அதனால தான் தம்முடைய கடைசி சொட்டு இரத்த வரையிலும் நமக்காக சிந்தினார். தம்முடைய ஆத்துமாவை அவர் மரணத்தில் ஊற்றினார், நம்முடைய ஆத்துமா பிழைக்கும்படிக்கு. அதனால என் அன்பு நண்பர்களே, அது எவ்வளவு கொடிய ஒரு இடம் என்பதை அறிந்து, தேவன் நாம் அங்கு போவது அவருக்கு பிரியமில்லை என்பதை அறிந்து மனம் திரும்புவோம். இது மனம் திரும்புதலின் செய்தி. அழாதேன்னு சொன்னாரே, அழாதேன்னு சொன்னாரே. நம்முடைய அழுகையிலே பிரியப்படாத தேவன் எப்பொழுதும் நம்ம சந்தோஷமாகவும் சமாதானமாகவும் வாழணும்னு அவர் விரும்புகிறாரு. ஸோ அப்படிப்பட்ட தேவன் தம்முடைய ஜீவனையே நமக்காக கொடுத்தார். ஏன்? நாம நித்திய நித்தியமாய் அழக்கூடாது என்பதற்காக. அந்த வேதனை கொடிய வேதனை. பணக்காரர்களோ அல்லது செல்வந்தர்களோ அதற்கு தப்பித்து கொள்ளலாம்னு நினைச்சா முடியாது. கவனிக்கிறீங்களா? அது ஏழையா இருக்கலாம், பணக்காரராக இருக்கலாம், யாரா இருந்தாலும் பாவம் செய்கிறவனை அந்த பாவம் அங்கே கொண்டு சென்று விடும். அக்கிரமம் செய்கிறவர்கள், துன்மார்க்கமானவர்கள் அங்கு கொண்டு சென் செல்லப்படுவார்கள். கொண்டு செல்லப்படுவார்கள் சொல்றதை விட தூக்கி எறியப்படுவார்கள். அதான் சரியான வார்த்தை. They will be thrown, தூக்கி எறியப்படுவார்கள். இந்த பூமியில அப்பப்போ நம்ம விடுற கண்ணீரே வேதனை வெளிப்பாடு தான். கண்ணீர் வேதனையின் வெளிப்பாடு. நித்தியமான அழுகைக்குள்ளே நாம் செல்லக்கூடாது. அதை தேவனும் விரும்பவில்லை, நாமும் விரும்பக்கூடாது. நமக்காக அந்த அழுகைக்கு நம்ம போகக்கூடாது என்பதற்காக தம்மையே பலியாக கொடுத்த ஆண்டவர் இன்றைக்கு உங்களை பார்த்து சொல்றாரு, மனம் திரும்புங்கள், மனம் திரும்புங்கள், தேவராஜ்யம் உங்கள் அருகிலே வந்திருக்கிறது. சரியா? பாவத்தை விட்டுருவோம், அன்பு கர்த்தருடைய பிள்ளைகளே, கர்த்தருடைய ஊழியக்காரரே, பாவம் செய்துட்டு சந்தோஷமா இருக்கவே முடியாது. ரட்சிக்கப்பட்டிருக்கிறேன், நான் ஏற்கனவே ரட்சிப்பின் அனுபவத்தில் இருக்கிறேன், இயேசு என்னை தம்முடைய பரிசுத்தமுள்ள இரத்தத்தால் கழுவி இருக்கிறார், இனிமே நான் பாவம் செய்யலாம்னு நினைச்சிடாதீங்க. மறுபடியும் உங்களுக்காக சிந்தப்பட வேறே ஒரு பலி இல்லை, வேறே ஒரு ரத்தம் இல்லை. நம்மை பரிசுத்தம் பண்ணின இரத்தத்தை நாம் அசுத்தம் என்று எண்ணி அதை காலின் கீழே மிதிக்கக்கூடாது. அதனால பாஸ்டர்ஸ், கர்த்தருடைய ஊழியக்காரர்கள், தவறான உபதேசங்களை போதிக்கிறவர்கள், கிருபை இருக்குது கிருபை இருக்குது பாவம் செய்யலான்னு போதிக்கிறவங்க ஜாக்கிரதையாக இருங்க. தேவனுடைய தண்டனைக்கு நீங்க தப்பிக்கவே முடியாது. கர்த்தருடைய பிள்ளைகளே, பாவம் செய்யாதிருங்கள். பாவத்தை விட்டு விலகி ஓடி போங்க. நம்முடைய அக்கிரமங்களுக்காக பாவங்களுக்காக ரத்தம் சிந்தின ஆண்டவர் நமக்காக தேவனுடைய வலது பக்கத்தில் பரிந்து பேசி கொண்டிருக்கிறார். ஆகையினால் மனம் திரும்புங்க. இன்றைக்கு மனம் திரும்பி ஆண்டவர்கிட்ட வாங்க, அவர் உங்களுக்கு வாழ்வு கொடுப்பார். ஜெபிக்கலாமா? பரிசுத்தமுள்ள எங்கள் பரம தகப்பனே, இந்த இனிய தியானத்துக்காக நாங்கள் உமக்கு நன்றி சொல்லுகிறோம். அழாதே அழாதே என்று எங்கள் ஆண்டவர் சொன்ன அந்த வார்த்தையின் அடிப்படையில் இந்த சின்ன தியானத்தை செய்தோம்ப்பா. நாங்கள் நித்திய அழுகைக்குள்ளே போகாதபடிக்கு எங்களை நீர் காப்பாற்றி நித்தமும் நடத்தி ஆண்டவரே உம்முடைய சன்னிதானத்திலே மாசற்றவர்களாய் நாங்கள் நிற்க எங்களுக்கு கிருபை செய்தருளும். எல்லா துதியும் கனமும் மகிமை நாங்கள் உங்களுக்கு ஏறெடுக்கிறோம். இரட்சகர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன். God bless you.